நபி ஸல்லல்லாஹூ அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த மாதத்தில் நாம் இருக்கின்றோம். அவர்களை பற்றி படிக்க பாட நான் பெருமிதம் கொள்கின்றேன். இறுதி அழகே அறிவே இறை தூதரே என்ற பாடத்துடைய வகுப்பு முறையாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இறுதி அழகே அறிவே இறை தூதரே, இறுதி அழகே அறிவே இறை தூதரே, உங்கள் பிம்பம் எங்கள் கல்பில் தோன்றுதே. இறுதி அழகே அறிவே இறை தூதரே, இறுதி அழகே அறிவே இறை தூதரே, உங்கள் பிம்பம் எங்கள் கல்பில் தோன்றுதே. பறவை பட்சிகள் முழங்கும் உங்கள் மேல் சலாம், பாலைவனமும் கூறும் உங்கள் மேல் சலாம், இனிய மலரும் கூறும் உங்கள் மேல் சலாம், இனிய மலரும் கூறும் உங்கள் மேல் சலாம், இயற்கை அழகும் பொலியும் உங்கள் மேல் சலாம், இயற்கை அழகும் பொலியும் உங்கள் மேல் சலாம். உயர்ந்த மனமும் தோற்கும் உங்கள் வேர்வையின், உயர்ந்த மனமும் தோற்கும் உங்கள் வேர்வையின், சிறந்த குணமும் தோற்கும் உங்கள் வாழ்க்கையில், தெளிந்த அறிவும் திகைக்கும் உங்கள் வார்த்தையில், தெளிந்த அறிவும் திகைக்கும் உங்கள் வார்த்தையில், அழகு நிலவும் தலைகுனியும் உங்கள் அழகில், அழகு நிலவும் தலைகுனியும் உங்கள் அழகில், தெளிந்த அறிவும் திகைக்கும் உங்கள் வார்த்தையில், தெளிந்த அறிவும் திகைக்கும் உங்கள் வார்த்தையில், அழகு நிலவும் தலைகுனியும் உங்கள் அழகில், அழகு நிலவும் தலைகுனியும் உங்கள் அழகில். இறுதி அழகே அறிவே இறை தூதரே, இறுதி அழகே அறிவே இறை தூதரே, உங்கள் பிம்பம் எங்கள் கல்பில் தோன்றுதே, உங்கள் பிம்பம் எங்கள் கல்பில் தோன்றுதே. ஏழை எளியோரின் கதியே அன்பால் தீர்த்திரே, ஏழை எளியோரின் கதியை அன்பால் தீர்த்திரே, உயர்ந்த எதிரியின் சதியை பண்பால் தீர்த்திரே, உயர்ந்த எதிரியின் சதியை பண்பால் தீர்த்திரே. பாசமலரின் மணமாய் கமழ்ந்தீர்களே, பாசமலரின் மணமாய் கமழ்ந்தீர்களே, நேசமலரின் குணமாய் வாழ்ந்தீர்களே, நேசமலரின் குணமாய் வாழ்ந்தீர்களே. அழகின் கலைக்கூடம் அதுவாம் மதீனா நகர், அழகின் கலைக்கூடம் அதுவாம் மதீனா நகர், ஆதி இறையோனின் ஆணை இறங்கும் நகர், ஆதி இறையோனின் ஆணை இறங்கும் நகர், அதை விடுத்து செல்வோனா வேறோர் நகர், அதை விடுத்து செல்வோனா வேறோர் நகர், உலகில் அது போன்று வேறில்லை நகர், உலகில் அது போன்று வேறில்லை உயர்ந்த நகர். உயர்ந்த நபி மேல் சொல்வோமா என்றும் சலாத்தினை, உயர்ந்த நபி மேல் சொல்வோமா என்றும் சலாத்தினே, சிறந்த நபி மேல் சொல்வோமே என்றும் சலாத்தினே, சிறந்த நபி மேல் சொல்வோமே என்றும் சலாத்தினே. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது என்று, ஸல்லல்லாஹு அலா முஹம்மது என்று, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று. இறுதி அழகே அறிவே இறை தூதரே, இறுதி அழகே அறிவே இறை தூதரே, உங்கள் பிம்பம் எங்கள் கல்பில் தோன்றுதே, உங்கள் பிம்பம் எங்கள் கல்பில் தோன்றுதே.
இறுதி வேதம் அதனை வாங்கி தந்தீரே, இறுதி வேதம் அதனை வாங்கி தந்தீரே, வேத வழியில் வாழ்க்கை வாழ்ந்தீர்களே, வேத வழியில் வாழ்க்கை வாழ்ந்தீர்களே. பறவை பட்சிகள் முழங்கும் உங்கள் மேல் சலாம், பறவை பட்சிகள் முழங்கும் உங்கள் மேல் சலாம், பாலைவனமும் கூறும் உங்கள் மேல் சலாம், பாலைவனமும் கூறும் உங்கள் மேல் சலாம். இனிய மலரும் கூறும் உங்கள் மேல் சலாம், இனிய மலரும் கூறும் உங்கள் மேல் சலாம், இயற்கை அழகும் பொலியும் உங்கள் மேல் சலாம், இயற்கை அழகும் பொலியும் உங்கள் மேல் சலாம். உயர்ந்த மனமும் தோற்கும் உங்கள் வேர்வையின், உயர்ந்த மனமும் தோற்கும் உங்கள் வேர்வையின், சிறந்த குணமும் தோற்கும் உங்கள் வாழ்க்கையில், சிறந்த குணமும் தோற்கும் உங்கள் வாழ்க்கையில். தெளிந்த அறிவும் திகைக்கும் உங்கள் வார்த்தையில், தெளிந்த அறிவும் திகைக்கும் உங்கள் வார்த்தையில், அழகு நிலவும் தலைகுனியும் உங்கள் அழகில், அழகு நிலவும் தலைகுனியும் உங்கள் அழகில். தெளிந்த அறிவும் திகைக்கும் உங்கள் வார்த்தையில், தெளிந்த அறிவும் திகைக்கும் உங்கள் வார்த்தையில், அழகு நிலவும் தலைகுனியும் உங்கள் அழகில், அழகு நிலவும் தலைகுனியும் உங்கள் அழகில். இறுதி அழகே அறிவே இறை தூதரே, இறுதி அழகே அறிவே இறை தூதரே, உங்கள் பிம்பம் எங்கள் கல்பில் தோன்றுதே, உங்கள் பிம்பம் எங்கள் கல்பில் தோன்றுதே. ஏழை எளியோரின் கதியை அன்பால் தீர்த்திரே, ஏழை எளியோரின் கதியை அன்பால் தீர்த்திரே, உயர்ந்த எதிரியின் சதியை பண்பால் தீர்த்திரே. ஏழை எளியோரின் கதியை அன்பால் தீர்த்திரே, ஏழை எளியோரின் கதியை அன்பால் தீர்த்திரே. உயர்ந்த எதிரியின் சதியை பண்பால் தீர்த்திரே, உயர்ந்த எதிரியின் சதியை பண்பால் தீர்த்திரே. பாசமலரின் மணமாய் கமழ்ந்தீர்களே, பாசமலரின் மணமாய் கமழ்ந்தீர்களே. நேசமலரின் குணமாய் வாழ்ந்தீர்களே, நேசமலரின் குணமாய் வாழ்ந்தீர்களே. அழகின் கலைக்கூடம் அதுவா மதீனா நகர், அழகின் கலைக்கூடம் அதுவா மதீனா நகர். ஆதி இறையோனின் ஆணை இறங்கும் நகர், ஆதி இறையோனின் ஆணை இறங்கும் நகர். இறுதி அழகே அறிவே இறை தூதரே, இறுதி அழகே அறிவே இறை தூதரே. உங்கள் பிம்பம் எங்கள் கல்பில் தோன்றுதே, உங்கள் பிம்பம் எங்கள் கல்பில் தோன்றுதே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாவின் தூதே அருள் தீபமே, எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப், எல்லோரும் போற்றும் இறை தூதரே, எங்கள் யா நபி எங்கள் யா நபி. அந்நாளிலே மாந்தர் திசை மாறினார், என்னாலுமே தீய வழி தன்னிலே பாவங்கள் முழுங்கி தடுமாறினார். ஏனென்று கேட்க எவர் நாடினார். அன்பாக வந்தீரே அண்ணல் நபி, அன்பால வந்தீரே அண்ணல் நபி, எங்கள் யா ஹபீப், எங்கள் யா ஹபீப், எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப். பாவங்களில் முழுங்கி தடுமாறினார், ஏனென்று கேட்க எவர் நாடினார். பாவங்களில் முழுங்கி தடுமாறினார், ஏனென்று கேட்க எவர் நாடினார். அருளாக வந்தீரே அண்ணல் நபி, அருளாக வந்தீரே அண்ணல் நபி, எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப், எங்கள் யா நபீப், எங்கள் யா ஹபீப். தாயிஃப் நகரத்து வீதியிலே தடியர்கள் உம்மேனி தாக்கினீரே. செங்குருதி உங்கள் செம்மேனியில் வலி தீர்த்திட வழியே வந்தீர்களே. கண்கள் கலங்குது கருணை நபி, கண்கள் கலங்குது கருணை நபி, எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப், எங்கள் யா நபீப், எங்கள் யா ஹபீப். அல்லாவின் தூதே அருள் தீபமே, எங்கள் யா நபீப், எங்கள் யா ஹபீப். எல்லோரும் போற்றும் இறை தூதரே, எங்கள் யா நபி, எங்கள் யா நபி, எங்கள் யா நபீப், எங்கள் யா ஹபீப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் படிப்பதற்கும் பாடுவதற்கும் நாம் வல்ல அல்லாஹ் தாலா தௌஃபீக் செஞ்சிருக்கின்றான். மேலும் இது போன்று நபியை பற்றி புகழ்வதும் அதிகமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நினைப்பதும் அல்லாஹ் தாலா நமக்கு தினம் தினமும் அல்லாஹ் தாலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. மேலும் நாம் என்னென்ன பாவங்கள் செய்தோமோ அத்தனை பாவங்களுக்கும் அல்லாஹ் தாலா பாவத்தை மன்னித்து நம்மளை ஒரு பிறந்த குழந்தை போல் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.